வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. காலை பொழுது அழகாக விடிந்ததும் சூர்யா கமலியை எழுப்பி, கமலி எழுந்திரு, குட் மார்னிங் என்றான். அவளும் அசதியில் எழுந்து அமர அப்பொழுது பால் கிளாஸை எடுத்து அவளிடம் கொடுத்தான். கமலி, இந்தா ஃபர்ஸ்ட் இந்த பாலக்குடி என்றதும், இருங்க சூர்யா, நான் போயிட்டு பிரஷ் பண்ணிட்டு வந்துறேன் என்று கூறினாள். சரி ஓகே, நீ போயிட்டு வா என்று காத்திருந்தான். அவளும் பல் துலக்கி முகம் கழுவி விட்டு வந்து அமர பால் கிளாஸை மீண்டும் அவள் கையில் கொடுக்க அதை வாங்கி கடகடவென்று குடித்து முடித்தாள். என்ன சூர்யா, இன்னைக்கு காலையில எந்திரிச்சிட்டீங்க போல இருக்கு. ஆமா கமலி, இன்னைக்கு முக்கியமான வேலை இருக்குது இல்ல, அதனாலதான் காலையில சீக்கிரமாவே எழுந்திரிச்சிட்டேன். அப்படி என்ன முக்கியமான வேலை இருக்கு? பாத்தியா, இத கூட நீ மறந்துட்ட. இன்னைக்கு உனக்கு டாக்டர் கிட்ட செக்கப் போகணும், உனக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கு என்றான். உடனே கமலி, ஆமா சூர்யா, நான் கூட மறந்தே போயிட்டேன். நல்ல வேளை நீங்க கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கீங்க. சரி ஓகே, நம்ம எப்ப போகணும்? மார்னிங் 11:30க்கு வர சொல்லியிருக்காங்க. நீ எழுந்து குளிச்சு சாப்பிட்டு கிளம்பி போக கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே சூர்யா, அப்போ நான் போய் குளிச்சு தயாராயிட்டு வந்துட்டுமா என்றதும், சரி கமலி, உனக்கு ஏதாச்சும் நான் உதவி பண்ணவா? என்ன உதவி பண்ண போறீங்க? அதான் குளிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணவா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் பாத்துக்கிறேன் என்று கூறிவிட்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். என்ன பொண்ணு இவ, கொஞ்சமாச்சும் புருஷனை கண்டுக்கிறாளா? நானா இவகிட்ட வந்து உதவி செய்யவான்னு கேக்குறேன், அதையும் வேண்டாம்னு சொல்றா. ஐயோ கடவுளே, இவ ஒரு குழந்தைய பெத்தெடுக்க முன்னையும் என்ன சாமியாரவே ஆக்கிடுவா போல இருக்குதே என்று புலம்பிக் கொண்டிருந்தான். இது எல்லாம் குளியலறைக்குள் இருந்து கேட்டுக்கொண்ட கமலி சிரித்துக்கொண்டே குளித்துக் கொண்டிருந்தாள். பிறகு சூர்யா, சரி கமலி, அப்போ நீ குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு கீழே வந்துரு, நான் ஹாஸ்பிட்டல் ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கீழே உனக்காக வெயிட் பண்றேன் என்றான். ஓகே சூர்யா, நீங்க போங்க, நான் வந்துடுறேன் என்றதும் அவன் அந்த ஹாஸ்பிட்டல் அறையில் இருந்த ஹாஸ்பிட்டல் ஃபைலை எடுத்துக்கொண்டு கீழே சென்றான். அதற்குள் கமலி குளித்து முடித்து அழகாக தயாராகி கீழே இறங்கி வந்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்தவுடன் சோஃபாவில் இருந்து எழுந்து ஓடிய சூர்யா மெதுவாக கையை பிடித்து அவளை கீழே இறக்கிவிட்டான். என்ன கமலி, எல்லாம் ஓகே தானே? எல்லாம் ஓகே சூர்யா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, நீங்க ஃபர்ஸ்ட் பதட்டப்படாதீங்க சரியா? அது என்னவோ நீ ஈஸியா சொல்லிட்ட, ஆனா என்னாலதான் அப்படி இருக்க முடியல என்று அவர்கள் பேசிக்கொண்டே வர உடனே பிரபாவதி, கமலி வந்துட்டியாம்மா, டிஃபன் சாப்பிட்றியா? இல்லத்த, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டுமே, எனக்கு இப்போ பசியே இல்லாத மாதிரி இருக்கு. அப்படியா, சரி ஓகே, அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடலாம். சூர்யா எங்கப்பா ரெடியா இருக்க இவ்வளோ காலையிலேயே என்றதும், அம்மா இன்னைக்கு கமலிக்கு செக்கப் இருக்குமா, டாக்டர் பார்க்கணும்.
எப்பப்பா போனோம்? 11:30க்கு வர சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு 10:30க்கு வீட்ல இருந்து கிளம்புனா கரெக்டா இருக்கும். அப்படியா, சரி ஓகே, அப்ப நானும் உங்க கூடவே வரேன் என்றதும் சூர்யா, நீங்க எதுக்குமா இந்த கல்யாண வேலை ஆரம்பிச்சதுல இருந்தே நீங்க ரொம்ப ஆளே டயர்ட் ஆயிட்டீங்க, அதனால நீங்க வீட்லயே ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் செக்அப் தானே, அதனால அதை நானே கமலியை கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன். ஸ்கேன் பண்ண போகும்போது மட்டும் நீங்க வந்தீங்கன்னா போதும், சரியா என்றதும், ஆமா அத்தை, அவர் சொல்ற மாதிரியே கேளுங்க, நீங்க ஆளே ரொம்ப டயர்டா இருக்கீங்க, நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அத்தை, நாங்க போயிட்டு வந்துடுறோம் என்றதும், சரிம்மா பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும். சூர்யா, என் மருமகளை ரொம்ப கவனமா பார்த்து கூட்டிட்டு போயிட்டு வா. நீங்க கவலையே படாதீங்கம்மா, என் பொண்டாட்டிய நான் ரொம்ப பத்திரமாவே பாத்துப்பேன் என்று கூறியதும், சரி அப்ப ஏன் லேட் பண்ணிட்டு இருக்கீங்க, வந்து சட்டுப்புட்டுன்னு சாப்பிட்டு கிளம்புற வழியை பாருங்க என்று பிரபாவதி கூறினார். உடனே சூர்யா கமலியிடம், சாப்பிட்டு கிளம்பலாம், கரெக்டா இருக்கும், இல்லைன்னா வெளியில செம்ம டிராபிக்கா இருக்கும் என்றான். சரி என்று அனைவரும் சாப்பிட்டு முடிக்கவும் கமலியும் சூர்யாவும் வீட்டில் சொல்லிக்கொண்டு காரில் ஏறி அமர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு சென்றனர். ஹாஸ்பிட்டல் சென்றதும் ரிசப்ஷனில் இன்ஃபார்ம் செய்தவன் அடுத்த 2 நிமிடத்திலேயே டாக்டர் உள்ளே வர சொன்னார்கள் என்றதும் கமலியை அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். வாங்க மிஸ்டர் சூர்யா. ஹாய் கமலி, எப்படி இருக்கீங்க என்றதும், நாங்க நல்லா இருக்கோம் டாக்டர். அப்புறம் கமலி, உங்களோட ஹெல்த் எல்லாம் எப்படி இருக்கு, ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா? ஒரு ப்ராப்ளமும் இல்ல டாக்டர், நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். சரி வாங்க என்று அவளை அழைத்து பிபி வெயிட் அனைத்தையும் நர்ஸை விட்டு செக் பண்ண சொன்னார். இந்த பரிசோதனைகள் முடிந்தவுடன் அவளை அழைத்து கொண்டு உள்ளே சென்று படுக்க வைத்து செக் செய்து கொண்டிருந்தார். அதே நேரம் சூர்யாவிற்கு இங்கே ஹார்ட் பீட் தாறுமாறாக அடித்துக் கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் டாக்டர் வந்து அமர்ந்ததும் கமலி மெதுவாக அந்த அறையில் இருந்து வெளியே வந்தாள். அவளை பார்த்தவுடன் தான் சூர்யாவிற்கு உயிரே வந்தது போல இருந்தது. டாக்டர், என்னாச்சு, ஏன் கமலி தனியா கூட்டிட்டு போனீங்க? ஒண்ணு இல்ல சூர்யா, நீங்க ஏன் எல்லாத்துக்கும் இவ்ளோ பதட்டப்படுறீங்க? யூஸ்வல் செக்கப் தானே, அதுக்கு அவங்கள தானே கூட்டிட்டு போய் பார்க்க முடியும் என்று டாக்டர் சிரித்ததும் சூர்யாவிற்கு வெட்கமாக போய்விட்டது. Sorry doctor. எதுக்கு சூர்யா சாரி கேக்குறீங்க? நீங்க உங்க ஒய்ஃப் மேல இவ்ளோ பாசம் வச்சிருக்கிறத பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் பொறாமையா தான் இருக்கு என்றதும் கமலியின் முகம் மிகவும் பெருமிதமாக இருந்தது. சூர்யாவை பார்த்து சிரித்து கொண்டே வந்து அவன் அருகில் அமர்ந்தாள். உடனே டாக்டர் சூர்யாவிடம், சூர்யா, நீங்க கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்ல, பேபி ரொம்ப ஹெல்த்தியா இருக்குது, அதனால நீங்க எதை நினைச்சும் ஒரி பண்ணிக்காதீங்க சரிங்களா? நான் சொல்லும் போது கமலியை கரெக்டா செக்அப் மட்டும் கூட்டிட்டு வந்துருங்க, அது போதும். அதுவும் இல்லாம நெக்ஸ்ட் மந்த் கமலிக்கு ஒரு ஸ்கேன் இருக்கு, தேர்ட் மந்த் ஸ்கேன். அது எப்ப வரணும் என்ன ஏதுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் இந்த ஃபைல்ல எழுதியிருக்கேன், அதை பார்த்துட்டு நீங்க கூட்டிட்டு வந்துருங்க, ஓகேவா? இப்போ அவங்களுக்கு சில சத்து மாத்திரையெல்லாம் எழுதியிருக்கேன், அதை மட்டும் டைமுக்கு கொடுத்துடுங்க. அதே மாதிரி நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டா கொடுங்க. நெக்ஸ்ட் மந்த் ஸ்கேன் பண்ணும் போதே ஒரு பிளட் டெஸ்டும் பண்ண வேண்டியது இருக்கும் என்று டாக்டர் கூறியதும், சரிங்க டாக்டர் என்று மிகவும் சந்தோஷமாக அந்த ஃபைலை வாங்கினான். அப்புறம் டாக்டர், எனக்கு சின்னதா ஒரு டவுட் இருக்கு என்று தயங்கி தயங்கியே கேட்டான். சொல்லுங்க சூர்யா, என்ன டவுட் இருக்கு என்று டாக்டர் கேட்டதும் கமலிக்கு வெட்கமாக போய்விட்டது. கமலி கீழே குனிந்து கொண்டு அமைதியாக அமர்ந்திருக்க சூர்யா மனதில் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு, டாக்டர், இன்னும் எவ்வளவு நாளைக்கு நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இருக்க கூடாது? இல்ல, எனக்கு இது ஒரு டவுட் இருந்துட்டே இருக்கு, அதை கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கிட்டா கொஞ்சம் சேஃப்டியா இருக்கலாம்ல என்று அவன் கூறியதும், புரியுது சூர்யா, நீங்க என்ன கேட்க வரீங்கன்றது எனக்கு தெளிவா புரியுது. ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க இப்ப கூட பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம். பட் அவங்கள ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாம ரொம்ப ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க எப்ப வேணாலும் அவங்க கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம் என்றதும் சூர்யாவின் கண்கள் விரிந்தது. கமலிக்கோ முகமெல்லாம் சிவந்து விட்டது. இந்த சூர்யா இருக்காரே, இந்த டாக்டர் கிட்ட என்ன கேக்குறதுனே தெரியாம இப்படி கேட்டுட்டாரு, எனக்கு ரொம்ப வெக்கமா போச்சு என்று மனதுக்குள் நினைத்து கொண்டே அமர்ந்திருந்தாள். உடனே சூர்யா, ஓகே டாக்டர், இதனால பேபிக்கு எதுவும்? நோனோ, பேபிக்கெல்லாம் எதுவும் ஆகாது, நீங்க கொஞ்சம் பார்த்து பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க, அது போதும். Okay doctor, thank you so much என்று கூறிவிட்டு கமலியை அழைத்து கொண்டு வெளியே வந்தான். பிறகு அவளுக்கு வாங்க வேண்டிய மருந்து மாத்திரைகளை எல்லாம் வாங்கியவன் காரில் சென்று அவளை அமர வைத்து வண்டியை ஸ்டார்ட் செய்தான். அப்பொழுது கமலி, சூர்யா நீங்க இருக்கீங்க பாருங்க, டாக்டர் கிட்ட போய் இப்படி கேட்டுட்டீங்களே, எனக்கு ரொம்ப வெக்கமா போச்சு தெரியுமா என்றாள். ஏண்டி, டாக்டர் கிட்ட கேட்காம பின்ன அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற கம்பவுண்டர் கிட்டயா கேட்க முடியும்? நீயும் கேட்க மாட்ட, என்னையும் கேட்க கூடாதுன்னா நான் என்னதான் பண்றது? இப்ப பாரு, கேட்டது எவ்வளவு நல்லதா போச்சு. நம்ம பாட்டு பயந்துகிட்டு எதுவுமே பண்ணாம இருந்தோம்னா என்றதும், இருந்தா என்ன ஆகும், ஒன்னும் ஆகாது என்று அவள் கூறியதும், உனக்கு என்ன வந்துச்சு, இதான் சாக்குன்னு என்னை மொத்தமா கண்டுக்காம கழட்டி விட்டுருவ. என்னாலெல்லாம் அப்படி இருக்க முடியாதுப்பா. என் மூஞ்சியை நிமிந்து பாருடி, என்னை பார்த்தா உனக்கு பாவமாவே தெரியலையா? ஆமா, எப்ப பார்த்தாலும் இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிற மாதிரி மூஞ்சிய வச்சிருக்கீங்க என்றதும், அப்படியா இருக்கு என் மூஞ்சி? இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு வீட்டுக்கு வா, உனக்கு வச்சுக்கிறேன் கச்சேரி. எவ்வளவு நாள் என்னை ஏமாத்தின, அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இன்னைக்கு மொத்தமா உன்னை பழி வாங்குறேன் என்றதும், பாப்பா வயித்துக்குள்ள இருக்கு, அத மறந்துடாதீங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டி செல்லம், நீ ஏன் அதை பத்தி எல்லாம் கவலைப்படுற? எனக்கு டாக்டரே பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, இதுக்கு மேல நீ என்ன சொன்னாலும் அதை நான் காதுலயே வாங்க மாட்டேனே என்றான். சரியா போச்சு போங்க என்று சொல்லிவிட்டு வெட்கத்தில் அவள் முகம் சிவந்து தலையை குனிந்து அமைதியாக வந்து அமைந்து கொண்டிருந்தாள்.
பிறகு வீட்டிற்கு வந்ததும் பிரபாவதியிடம் நடந்த அனைத்தையும் கூறி முடித்தனர். சரிப்பா, அப்போ நெக்ஸ்ட் மந்த் செக்கப்புக்கு நானும் வரேன், ஏன்னா ஸ்கேன் பண்ணுவாங்கல்ல, அப்போ நம்ம பாப்பாவை பார்க்கலாம் என்றதும் ஆமாமா என்று கூறினான் சூர்யா. சரி சூர்யா, அப்போ நீ கமலியை மேல ரூம்க்கு கூட்டிட்டு போ, லஞ்ச் ரெடியானதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். சரிங்கம்மா என்று கமலியை மெதுவாக அழைத்து கொண்டு மேலே தங்களது அறைக்கு சென்றான். பிறகு கமலியிடம், சரி கமலி, ரொம்ப நேரமா உட்காந்துட்டே இருந்தது உனக்கு பேக்கெல்லாம் பெயினா இருக்கும், நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, எனக்கு ஆபீஸ்ல முடிக்க வேண்டிய வேலை கொஞ்சம் இருக்கு, நான் போய் அதை கடகடன்னு முடிச்சுட்டு ஈவினிங் சீக்கிரமா வந்துடுறேன், சரியா டார்லிங் என்றான். எதுக்கு சூர்யா சீக்கிரம் வர போறீங்க? ஏய், என்ன இப்படி கேட்டுட்ட? எனக்கு இனிமே எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? நீ என்ன சொன்னாலும் நான் இனிமே கேட்கவே மாட்டேன், நான் சொல்றதுதான் நீ இனிமே கேட்கணும் என்று கூறிவிட்டு, சரி நீ படுத்து தூங்கு, நான் கிளம்புறேன், பாய் என்று கூறிவிட்டு வேகமாக ஆபீஸ்க்கு புறப்பட்டு சென்றான். அவன் பார்க்க வேண்டிய வேலைகள் அனைத்தும் நிறையவே இருந்தது. அனைத்தையும் கடகடவென்று பார்த்து முடித்தவன் மாலை 6 மணி அளவில் மீண்டும் வீட்டிற்கு புறப்பட்டு வந்தான். அதே நேரம் நவீனும் ரேகாவும் வெளியே பஸ் ஸ்டாப்பில் நின்று பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டே வந்தான் சூர்யா. அவன் செல்வதை கூட கவனிக்காமல் இருவரும் அவ்வளவு சந்தோஷமாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுதுதான் சூர்யாவிற்கு ஞாபகம் வந்தது. ஆமால்ல, ரேகா வீட்டுல போய் பேசணும்னு சித்தி சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனா போகவே இல்லையே, என்ன ஆச்சுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு போய் இத பத்தி அம்மா கிட்ட பேசி சித்தி கிட்ட பேச சொல்லணும். பாவம் ரேகாவின் நவீனையும் இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் பிரிச்சே வைக்க முடியும் என்று யோசித்தவன், சரி இந்த விஷயத்தை எப்படியாவது இன்னைக்கு முடிச்சே ஆகணும் என்று நினைத்து கொண்டே வீட்டிற்கு சென்றான். ஹாலில் அமர்ந்திருந்த பிரபாவதியை பார்த்தவன், அம்மா என்றதும், வா சூர்யா வந்துட்டியா, இந்தா காஃபி குடி என்று காஃபியை கொடுத்தார். அதை வாங்கி கொண்டவன், அம்மா உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணுமே என்றான். சொல்லுப்பா, என்ன பேசணும்? இல்லம்மா, சித்தி ரேகா வீட்டுக்கு போய் சம்மந்தம் பேசணும்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, ஆனா அவங்க அதை பத்தி எந்த ஸ்டெப்புமே எடுக்கலையே. எவ்வளவு நாளைக்கு ரேகாவும் நவீனும் இப்படியே இருப்பாங்க? அது விஷயமா என்ன ஏதுன்னு நீங்க போன் பண்ணி இன்னைக்கு பேசுங்கம்மா, எப்ப வராங்கன்னு கேளுங்க என்றதும், ஆமா சூர்யா, நானும் சுத்தமா மறந்துட்டேன் பாரேன். சரி ஓகே, இன்னைக்கே நான் அவளுக்கு போன் பண்ணி என்ன ஏதுன்னு பேசிடுறேன் என்று கூறினார். சிறிது நேரத்திலேயே நவீனும் வீட்டுக்கு வந்துவிட, என்ன நவீன், காஃபி குடிக்கிறியா? வேண்டாம் பெரியம்மா, நான் இப்பதான் குடிச்சேன். அப்படியா, வெளியில காஃபி குடிக்கிற அளவுக்கெல்லாம் வந்துட்டியா நீ? சரி சரி, நடத்து நடத்து. அப்புறம் உங்க அம்மா ஏதாவது போன் பண்ணாளா? இல்ல பெரியம்மா, நானே இன்னைக்கு அம்மாவுக்கு போன் பண்ணணும்னு தான் இருக்கேன் என்றதும், அப்படியா, என்ன விஷயமா போன் பண்ண போற என்று பிரபாவதி கேட்டதும் திரு திருவென்று முழித்தவன் தலையை சொரிந்து கொண்டே நின்று கொண்டிருந்தான். உடனே புரிந்து கொண்ட பிரபாவதி, உன் கல்யாண விஷயத்தை பத்தி பேசுதானே, நானே உங்க அம்மா கிட்ட இன்னைக்கு அதை பத்தி பேசணும்னு தான் இருக்கேன், அதனால நானே பேசுறேன், நீ அதை பத்தி கவலைப்படாத என்றதும், Thank you பெரியம்மா, thank you so much என்று அவரை அணைத்து கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்துவிட்டு வேகமாக மேலே ஏறி தன்னுடைய அறைக்கு சென்றான். இந்த விஷயத்தை உடனே ரேகாவுக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜாக அனுப்பினான். அந்த மெசேஜை கேட்டவுடன் அவளுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அதே நேரம் இங்கு பாரதியின் வீட்டில் காவ்யா மிகவும் சந்தோஷமாக இருந்தாள். மாமியாரும் மருமகளும் சேர்ந்து பேசிக்கொண்டு அமர்ந்திருந்தனர். அப்பொழுது பிரபாவதியிடம் இருந்து காவ்யாவிற்கு போன் வரவும் அதை அட்டன் செய்து, ஹலோ அம்மா, சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் காவ்யா, நீ எப்படி இருக்க? மாப்பிள்ள சம்மந்தி அம்மா எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நாங்க எல்லாருமே நல்லா இருக்கோம். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அண்ணி எப்படி இருக்காங்க? அத சொல்லதான் காவியா நான் கால் பண்ணேன். கமலி இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போயிருந்தா. குழந்தை ரொம்ப நல்லா இருக்கு, கமலியும் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கா, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அடுத்த மாசம் ஸ்கேன் பண்ணணும், பிளட் டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி வர சொல்லியிருக்காங்க என்றதும், அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம், கேட்கவே எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா? எப்பமா அந்த குட்டி பாப்பா நம்ம வீட்டுக்கு வரும் என்று காவியா கேட்டதும், அதுக்கு இன்னும் 7-8 மாசம் இருக்குதுமா, அதுக்குள்ள அவசரப்பட்டா எப்படி என்று கூறினார். அப்போ எல்லாரையும் நான் கேட்டேன்னு சொல்லுங்க, அண்ணியையும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க என்று கூறிவிட்டு போனை வைத்ததும் உடனே பாரதி, என்ன காவியா, என்ன சொன்னாங்க? அத்தை அண்ணிய இன்னைக்கு செக்கப் கூட்டிட்டு போயிருந்தாங்களாம். குழந்தையும் அண்ணியும் ரொம்ப நல்லா இருக்காங்களாம், ஆரோக்கியமா இருக்காங்களாம். அடுத்த மாசம் ஸ்கேனு, பிளட் டெஸ்ட் இதெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குன்னு வர சொல்லியிருக்காங்களாம். அப்படியா? அதுக்குள்ளேயுமா கமலிக்கு செகண்ட் மந்த் செக்கப் வந்துட்டு? ஆமாத்த, நாள் போறதே தெரியல என்றாள். ஆமாமா, சரி நீ போயிட்டு முகம் கழுவிட்டு தயாராயிரு, ஆகாஷ் வர்ற நேரமாச்சு, அவன் வந்ததும் ரெண்டு பேரும் அப்படியே வெளியில எங்கேயாவது போயிட்டு வாங்க என்றார். சரிங்க அத்தை என்று கூறிவிட்டு நேராக தன்னுடைய அறைக்கு சென்று முகத்தை கழுவிக்கொண்டு வேறொரு டிரெஸ்ஸையும் போட்டுக்கொண்டு அவனுக்காக தன்னை அழகாக தயார் செய்து காத்து கொண்டிருந்தாள். அதே நேரம் உள்ளே வந்த ஆகாஷ் பாரதியிடம், அம்மா காவியா எங்க? அவ ரூம்ல இருக்காப்பா, காஃபி சாப்பிடுறியா? கொடுங்கம்மா என்றதும் காஃபி எடுத்து கொண்டு வந்து கொடுக்க அதை வாங்கி கொண்டு நேராக தன்னுடைய அறைக்கு சென்றான். அங்கு தன் மனைவி அழகாக தயாராகி அமர்ந்திருக்கவும் அதை பார்த்தவனுக்கு, காவ்யா எங்க போற நீ, இவ்ளோ அழகா ரெடியா இருக்க என்றதும், உங்களுக்காக தான் வெயிட் பண்றேன் ஆகாஷ், அத்தை தான் சொன்னாங்க இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரையும் வெளியே போயிட்டு வர சொல்லி. அப்படியா, சூப்பர் காவியா, எங்க போலாம்? அதெல்லாம் எனக்கு தெரியாது, எங்கேயாச்சும் என்ன கூட்டிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் என்ன கோயிலுக்கு கூட்டிட்டு போங்க, அதுக்கப்புறம் நீங்க எங்க வேணாலும் கூட்டிட்டு போங்க என்றாள். சரி அப்படின்னா நான் போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன் என்று கூறி அவனும் தயாராகி காவியாவை அழைத்து கொண்டு வெளியே வந்தான். அப்பொழுது காவியா பாரதியை அழைத்து, அத்தை, நாங்க கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்துடுறோம், எனக்கு பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கு என்றாள். சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நைட்டு டின்னர் ரெடி பண்ணணுமா இல்ல வெளியில சாப்பிட்டு வந்துருவீங்களா என்று கேட்டதும் உடனே ஆகாஷ், இல்லம்மா நாங்க வெளியிலேயே சாப்பிட்டுட்டு வந்துடுறோம், நீங்க உங்களுக்கு மட்டும் பாத்துக்கோங்க, உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணுமா சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, நீங்க ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க, எனக்கு அதுவே போதும் என்றதும் சரி என்று இருவரும் வெளியே செல்ல பாரதியும் பின்னாலேயே சென்றார். காவியா ஆகாஷுடன் பைக்கில் பின்னாடி ஏறி அமர்ந்ததும் அவர்களுக்கு பாய் சொல்லி வழி அனுப்பிவிட்டு மீண்டும் உள்ளே வந்தார். அப்பொழுது காவியா, ஆகாஷ் என்ன கார் எடுக்காம பைக் எடுத்துட்டு வந்திருக்கீங்க? கார்ல நீயும் நானும் ரொம்ப தூரம் உட்கார்ற மாதிரி இருக்கு, பைக்லனா பாத்தியா நீ எப்படி என்ன உரசிட்டு உட்காந்துட்டு இருக்க, இந்த சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ண முடியுமா என்றான். சரியான கேடி ஆகாஷ், நீங்க எல்லா விஷயத்தையும் பிளான் பண்ணி தான் செய்றீங்க, உங்க அளவுக்கெல்லாம் எனக்கு வராதுப்பா என்றதும், இருக்கட்டும், யாரோ ஒருத்தவங்களுக்காவது வருதில்ல என்று பேசிக்கொண்டே கோவிலுக்கு சென்று திருப்தியாக சாமி தரிசனம் செய்து முடித்து அங்கே அமர்ந்து கொண்டு சிறிது நேரம் பேசிவிட்டு அப்படியே மாலுக்கு சென்றனர். அங்கே காவியாவிற்கு தேவையான சின்ன சின்ன பொருட்களை எல்லாம் அவள் வாங்கிக் கொள்ள, ஓகே காவியா, இன்னும் உனக்கு ஏதாவது வேற வாங்க வேண்டியது இருக்கா? இல்ல ஆகாஷ், முடிஞ்சது. அப்போ நம்ம கிளம்பலாமா என்றதும், ஆ போலாம் வாங்க என்று அழைத்து கொண்டு வெளியே வந்தவள் அவனின் பைக்கில் ஏறி அமர, அப்பொழுது ஆகாஷ், நம்ம அம்மா கிட்ட சொன்ன மாதிரி போகும்போது சாப்பிட்டுட்டே போயிடலாம் சரியா என்றான். ஓகே ஆகாஷ் என்று கூறி ஒரு நல்ல ரெஸ்டாரண்டிற்கு இரவு உணவை சாப்பிட சென்றனர். அதே நேரம் இங்கே பிரபாவதி அவர் தங்கை பிரேமாவிற்கு போன் செய்தார். போனை எடுத்த பிரேமா, ஹலோ அக்கா சொல்லுங்க, என்ன இந்த நேரத்துல கால் பண்ணிருக்கீங்க? ஆமா பிரேமா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதான் இந்த நேரத்துல போன் பண்ணியிருக்கேன். பரவாயில்ல சொல்லுங்கக்கா, என்ன விஷயம்? நவீன் ரேகா விஷயத்துல நீ என்ன முடிவு பண்ணிருக்க? இதுல நான் முடிவு பண்ண என்ன இருக்கு, அதான் ஏற்கனவே பேசியாச்சே அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு என்று அவள் கூறியதும், பேசியாச்சுதான், ஆனா அதுக்கப்புறம் முறைப்படி அவங்க வீட்டுக்கு போய் பொண்ணு கேட்கணும் இல்லையா என்றார். இது என்ன நம்ம அரேஞ்ச் பண்ணி வைக்கிற கல்யாணமா முறைப்படி பொண்ணு கேட்கறதுக்கு? ஆல்ரெடி அவங்க பேரும் லவ் பண்றாங்க, டைரக்டா கல்யாணத்தை பிக்ஸ் பண்ணிடலாம்க்கா என்றாள். அப்படி செய்யக்கூடாது பிரேமா, எதா இருந்தாலும் முறையா செய்யணும், அதுக்கு தானே பசங்க நம்ம கிட்ட சொல்லி இருக்காங்க என்று கூறியதும், சரிங்கக்கா, அப்ப நீங்களே ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்லுங்க, அன்னைக்கே நம்ம போய் பொண்ணு பார்த்துட்டு வந்துடலாம் என்று கூறினாள்.
சரி பிரேமா, வெயிட் பண்ண ஒரு நிமிஷம் என்று கேலண்டரை எடுத்து பார்த்தவர், வர வியாழக்கிழமை நாள் ரொம்ப நல்லா இருக்கு, அன்னைக்கே நம்ம போய் பொண்ணு பார்த்துட்டு வந்துடலாம். நீங்களும் கிளம்பி நம்ம வீட்டுக்கே வந்துருங்க. எல்லாரும் இங்கிருந்து ஒன்னாவே போலாம். நான் ரேகா வீட்டுக்கும் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், சரியா என்றதும், சரிங்கக்கா, நானும் அவர் வந்த உடனே இந்த விஷயத்த சொல்லிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு அங்க வந்துடுறேன் என்று கூறினாள். வியாழக்கிழமை அன்னைக்கு இங்க வந்தா எப்படி செட் ஆகும் பிரேமா? நீ புதன்கிழமையே கிளம்பி இங்க வந்துரு, சரியா? சரிங்கக்கா, கண்டிப்பா என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டாள். உடனே சூர்யாவையும் நவீனையும் அழைத்த பிரபாவதி, சூர்யா, நான் பிரேமா கிட்ட பேசிட்டேன், வர வியாழக்கிழமை அன்னைக்கு பொண்ணு பார்க்க போலாம்னு சொல்லிட்டா. அதுக்கு புதன்கிழமையே நான் கிளம்பி வர சொல்லியிருக்கேன் என்று கூறியதும் நவீனுக்கும் மிகவும் சந்தோஷமாக ஆகிவிட்டது. சூர்யா, அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். சரி, அப்போ ரேகா வீட்லயும் இன்ஃபார்ம் பண்ணணும்ல என்றான். ஆமா, நீ ரேகாவோட வீட்டு நம்பர் கொடு, நான் போன் பண்ணி சொல்றேன் என்றதும் நவீன் வேகமாக முந்திக் கொண்டு வந்து கொடுத்தான். நவீன் இந்த விஷயத்துல எவ்வளவு ஃபாஸ்டா இருக்கான் பாரு என்று பிரபாவதி அவனை கிண்டல் செய்தார். போங்க பெரியம்மா என்று வெட்கப்பட்டு கொண்டே இருந்தான். பிறகு ரேகாவின் வீட்டிற்கு அழைத்ததும் ரேகாவின் அப்பா தான் போனை எடுத்தார். ஹலோ, இது ரேகாவோட வீடு தானே? ஆமாங்க, நான் அவளோட அப்பா தான் பேசுறேன். நீங்க யார் பேசுறது? நான் கமலியோட மாமியார் பிரபாவதி பேசுறேன். சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கீங்க? கமலி எப்படி இருக்கு? எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? நாங்களும் எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. சரி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். சொல்லுங்கம்மா, என்ன விஷயம்? வர வியாழக்கிழமை அன்னைக்கு ரேகாவை பொண்ணு பாக்குறதுக்கு நாங்க எல்லாரும் உங்க வீட்டுக்கு வரோம் என்றதும் அவருக்கு மிகவும் சந்தோஷமாக ஆகிவிட்டது. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். நான் வீட்லயும் எல்லார்கிட்டயும் சொல்லிடுறேம்மா. திரும்ப உங்ககிட்ட அப்படி கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அவங்க வசதிக்கு ஏத்த மாதிரி எங்களால எதுவும் செய்ய முடியாது என்றதும், அத பத்தியெல்லாம் நீங்க ஏன் சார் கவலைப்படுறீங்க? அதெல்லாம் ஏற்கனவே பேசுனது தானே. நீங்க உங்க பொண்ணை மட்டும் கொடுங்க, நவீன் அவளை கண் கலங்காம வச்சு காப்பாத்துவான் என்றதும், ரொம்ப நன்றிம்மா. சரி, நான் வீட்டுல அதுக்கான ஏற்பாடெல்லாம் செய்ய சொல்றேன் என்றதும், சரிங்க சார், அப்ப நான் போனை வச்சிடுறேன் என்று வைத்து விட்டார். உடனே நவீனை பார்த்து, என்ன நவீன், இப்போ உனக்கு சந்தோஷமா என்றதும், thanks பெரியம்மா என்று கூறிவிட்டு வேகமாக ஓடிச் சென்றான். அதற்குள் ரேகாவின் தந்தை அவளது தாயையும் ரேகாவையும் அழைத்து, இப்பதான் கமலியோட மாமியாரு போன் பண்ணாங்க, வர வியாழக்கிழமை பொண்ணு பாக்குறதுக்கு எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வராங்களாம்.
கொஞ்சம் வீட்டையெல்லாம் சுத்தப்படுத்துங்க, நீட்டா தயார் பண்ணி வைங்க என்று கூறினார். ரேகாவிற்கோ சந்தோஷம் தாங்க முடியவில்லை. உடனே அவளது தாயார், கடவுளே, என் பொண்ணுக்கு இந்த வாரம் நல்லபடியா அமைஞ்சி அவ கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழணும், அதை தவிர வேற என்ன வேணும் எங்களுக்கு என்று கடவுளிடம் வேண்டுதலை வைத்தார். சரிங்க, கவலைப்படாதீங்க, வீட்டை சுத்தம் பண்ணி ரெடி பண்ற வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்று கூறியதும், அம்மா நீங்களும் கவலைப்படாதீங்க, நானும் உங்களுக்கு கூடமாட இருந்து ஹெல்ப் பண்றேன் என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டாள். கரெக்டாக அதே சமயம் நவீனிடமிருந்து ரேகாவிற்கு போன் வரவும் போனை அட்டன் செய்தவள், ஹலோ நவீன் என்று சந்தோஷமாக கூப்பிட்டாள். என்ன ரேகா, ரொம்ப சந்தோஷமா இருக்க? மாமா அதுக்குள்ள எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொல்லிட்டாரா? ஆமா நவீன், இப்பதான் சொன்னாரு. கேட்ட உடனே எனக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. இதெல்லாம் உண்மைதானாங்கிற மாதிரி எனக்கு ஒரே யோசனையா இருக்குது. உனக்கு இது தவிர வேற ஒண்ணுமே தெரியாதா? சரி சரி, வியாழக்கிழமை எல்லாரும் உங்க வீட்டுக்கு வரோம். மாமனை பாக்குறதுக்கு நல்லா அலங்காரம் எல்லாம் பண்ணிக்கிட்டு தயாரா இரு, சரியா? மாமனா? அது யாரு? ஹனியை, நான் தாண்டி உன் மாமன். என்னையே கலாச்சிட்டு பாத்தியா? அப்படியா? இது வரைக்கும் நீங்க அப்படி சொன்னதே இல்லைல்ல, அதான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். சரி சரி ஓகே, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் என்று கூறினாள். பிறகு இருவரும் நீண்ட நேரம் கடலை போட்டுவிட்டு போனை வைத்தனர். பிறகு ரேகா கமலிக்கு போன் செய்தாள். போனை எடுத்த கமலி, ஹலோ ரேகா, சொல்லுடி, என்ன இந்த நேரத்துல? உன்கிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும்டி. அப்படியா, என்ன விஷயம் சொல்லு. இல்ல, உங்க மாமியார் இப்பதான் போன் பண்ணி எங்க அப்பா கிட்ட சொன்னாங்களாம். என்ன சொன்னாங்களாம்? வர வியாழக்கிழமை அன்னைக்கு என்ன பொண்ணு பாக்குறதுக்காக எல்லாரும் எங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்கடி. அப்படியா, ரொம்ப சந்தோஷம்டி. இதெல்லாம் எப்ப நடந்துச்சு? இப்போதாண்டி. ரொம்ப சந்தோஷம் ரேகா, கேட்கும் போதே எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா? இந்த கல்யாணத்தை நல்லபடியா முன்னாடி நின்னு நடத்தி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. என் ஃப்ரெண்டோட கல்யாணத்தை சும்மா விட்டுருவேனா என்றதும், ஆமாண்டி, நீ இருக்க தைரியத்துலதான் நான் இருக்கேன். நீ எப்பவும் என் கூடவே இருப்பல்ல? நிச்சயமா நான் உன் கூடவே இருப்பேன். நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. நான் மட்டும் இல்ல, சூர்யாவும் சேர்ந்துதான் உன் கூட துணைக்கு நிப்பாரு என்றதும், ஆமாண்டி, இந்த விஷயத்துல சூர்யாவை நினைக்கும் போது எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஹஸ்பண்ட் கிடைச்சிட்டா அதை விட இந்த உலகத்துல வேற என்ன சந்தோஷம் இருக்கு சொல்லு பாப்போம் என்று உணர்ச்சி மிகுதியாக கூறினாள். அப்பொழுது கமலி, ரேகா, நீ கவலையே படாத. சூர்யா எப்படியோ அப்படியேதான் நவீனும். உன் மேல உயிரையே வச்சிருக்கான். அதனால உனக்கும் அந்த மாதிரி புருஷன் தான் கிடைக்க போறான்.
அதை நினைச்சி நீயும் ரொம்ப சந்தோஷமா இரு. சரி சரி, அப்புறம் என்ன மேடம், இனிமே ஒரே பிஸியா இருப்பீங்க, நைட் எல்லாம் கனவு கண்டுட்டு இருப்பீங்க, போன்ல எல்லாம் பேசுவீங்க. நான் வேற எதுக்கு ரொம்ப நேரம் உன்னை தொல்லை பண்ணிக்கிட்டு, நான் போனை வைக்கிறேன். வர வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம எல்லாரும் மீட் பண்ணலாம் சரியா என்றதும், சீ போடி, என்னை போய் கலாய்க்கிற பத்தியா என்று கூறவும், ரேகா வெக்கப்படுறியா? அது சரி, நீ வெக்கப்பட்டு நான் பார்த்ததே இல்லையேடி. சரி சரி, இதெல்லாம் நான் நேர்ல வந்தே பாத்துக்கிறேன். ஓகேடி, ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சொல்லு. கண்டிப்பா சொல்றேன்டி, உன் உடம்பு பாத்துக்கோ சரியா என்றதும் சரிடி என்று கூறிவிட்டு தோழிகள் இருவரும் போனை கட் செய்து விட்டனர். ஆனாலும் ரேகாவிற்குள் ஒரு பதட்டம் இருந்து கொண்டே இருந்தது, எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிய வேண்டும் என்று. அதே நேரம் ரேகாவிற்கு திருமண கனவும் தோன்ற ஆரம்பித்து விட்டது. இரவெல்லாம் தூக்கமில்லாமல் புரண்டு புரண்டு படுத்துக்கொண்டு கனவில் நவீனுடன் டூயட் பாடி கொண்டிருந்தாள்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.